எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கன்னிராசி அன்பர்களே, 18 ஜனவரி 2024 துவங்கி உங்களுடைய நான்காம் இடமான இந்த கேந்திரஸ்தானத்தில் சுகங்களை தரக்கூடிய இல்லறம் அமையக்கூடிய அல்லது வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்களில் அற்புதமான ஒரு கிரகநிலை என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி சுக்கிரன். எல்லா சுகங்களையும் கையிலே பண இருப்பு, தன இருப்பு எப்படியோ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை அமைத்து தரக்கூடியதாய் இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலும் ஒரு வளத்தை இது நிச்சயமாக தரும். தொழிலினுடைய மூலதன அபிவிருத்தி, அதாவது முன்னேற்றம், விரிவாக்கத்திற்கும் இது மிகப்பெரிய பயனை தரும். கணவன் மனைவி உறவிலே இருந்து வந்த ஏதேனும் தடை, தங்கு தடை, தாமதம் அல்லது ஏதேனும் மனக்கசப்பு எல்லாம் விலகும். இது இப்போது குடும்பத்திலே சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய தாய் வழி, தாய் மாமன் வழியிலே மிகப்பெரிய அனுகூலங்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பை இது தரும். அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்திற்கும் அதிபதி அவர்தான். ஆகையினாலே அவரும் சுக்கிரனோடு இணைந்து பிருகுமங்கல யோகத்தை ஏற்படுத்தி தருவது என்பது கணவன் மனைவி உறவிலே பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கும், காதலித்திருக்கிறார்கள் அதிலே சிக்கல், திருமணத்திற்கு சிக்கல் என்றால் இந்த நேரத்தில் பேசும்போது அது ஒரு குடும்பமாக இனிய இல்லறமாக அமைவதற்கான வாய்ப்பை தந்துவிடும். ஏதேனும் ஒரு பழைய காதல் இருக்கிறது, விட்டுவிட்டீர்கள் என்றால் அதை ரிவைவ் செய்ய, மீண்டும் புனரமைக்க இந்த காலம் ஏற்றதா என்றால் அது வாழ்க்கைக்கு தேவை என்று நீங்கள் நினைக்கும் போது அது நிச்சயமாக அது ஏற்றதாக அமையும். அதே சமயத்தில் உறவுகளிலே வரம்புக்கு மீறிய உறவுகளாக இருந்தால் அவற்றை இப்போது விலக்கி வைப்பதுதான் சிறந்த காலமாக இருக்கும். தை மாதம், அதாவது ஜனவரி மாதத்தில் இரண்டாம் பாதி அற்புதமாக உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் நான்காம் இடத்திலே அமைகிறது. லக்ஷ்மி நாராயண யோகம். நான்காம் இடம் என்றாலே அற்புதமான விஷ்ணு வாசம் செய்யக்கூடிய அமைப்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு சுக்கிரன் உடைய அந்த இணைவு என்பது அதனோடு உங்களுக்கு ஆற்றலை தரக்கூடிய, ஏதோ ஒன்று கிடைத்தாலும் பல் இருந்தால்தானே கரும்பை கடிக்க முடியும். கரும்பு எத்தனை கையில் இருந்தால் என்ன, பல் இல்லாமல் இருந்தால் கடிக்க முடியாது அல்லவா? அதுபோன்று இப்போது எல்லாவற்றுக்கும் ஆற்றல் வந்துவிடக்கூடிய அமைப்பு. சிலருக்கு கையில பணம் இருக்கும், அதை அனுபவிக்கக்கூடிய வழி தெரியாது. ஆனால் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து சுக்கிரன் தரக்கூடிய அந்த அமைப்பு என்பது ராஜயோக அமைப்பாக எதையும் அனுபவிக்கக்கூடிய அற்புதம் தருகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், விவசாயத்திலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். உச்சபட்ச தன லாபத்தை தரக்கூடிய கிரகநிலைகளாக இவை அமைகின்றன. உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை, சரியான நேரத்திலே உணவு என்பது இப்போது உங்களுக்கு தேவையானதாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே உங்களுடைய மூத்தோர் அல்லது ஆசிரியர் யார் உங்களை வழி நடத்துகிறார்களோ அவர்களிடம் நல்ல பண்போடும் மரியாதையோடும் நடப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்பத்திலே கோபத்தை, அதாவது செவ்வாயினுடைய ஒரு குணம் என்பது ஒரு கோபத்தை காட்டுவது என்பது இருக்கக்கூடாது. இதே சம காலத்திலே இந்த தை மாதத்திலே சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய காதல் வழியிலோ அல்லது குடும்பத்திலோ பிள்ளைகளிடமோ திருமணமாகி குழந்தைகள் இருக்கிறது என்றால் அங்கு கோபத்தோடு பேசுவது என்பது சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிரிகள் இருந்தால் அவர்களை கண்டறிந்து அவர்களிடம் இருந்து எப்படி வெற்றி பெறுவது என்பது சிந்தித்து செயல்படும் போது இப்போது நிச்சயமாக அந்த விஷயங்களிலே உங்களுக்கு வெற்றி என்பது ஏற்படும். வரக்கூடிய தொடர் காலகட்டத்திலே சுக்கிரன் உங்களுக்கு தொடர் சுகங்களை தருவார். வருடம் முழுக்க இந்த பிருகுமங்கலத்தினுடைய அந்த துவக்கம் இந்த 2024 நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் உங்களுக்கு தருவதாக இருக்கிறது. உங்களுடைய மனநிலையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க ஏதேனும் கோயில்களுக்கு சென்று வருவது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதேபோல் புனித நீர்நிலைகளிலே நீராடுவது என்பதும் சிறப்பை தரும். வரக்கூடிய மாசி மகத்திலே முடிந்தால் கும்பகோணம் சென்று வருவதே சிறப்பாக இருக்கும். அதிலும் அங்கு சென்று மகாமக குளத்தின் நீரை தொட்டு நீராடினாலோ அல்லது தொட்டாலும் கூட பாவத்தை போக்கக்கூடிய அற்புதத்தை அந்த மகாமக குல நீர் என்பது நிறைத்து தருகிறது. எனது அன்பு கன்னிராசி நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கான அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக நிலைகளின் அனுகூலங்களை பற்றி தொடர்ந்து பதிவுகளாக தந்து கொண்டிருக்கின்றேன். கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு திருமணம் கைகூடும். அதிலே பொருளாதாரம் செழிப்பு எல்லாம் உங்களுக்கு தொடர் வாழ்க்கைக்கு தரக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்தி தருகின்றன. இந்த கிரகநிலைகள் கிட்டத்தட்ட பிப்ரவரி மாத முதல் வாரம் வரை இந்த 2024 இருக்கிறது. அதை பின்பு தொடர்ந்தும் உங்களுக்கு சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை அள்ளி தந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில்தான் இருக்கிறார். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.